Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளியின் மூலமாக மறுபடியும் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு ஆலோசனையை தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லி உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். பைபிள்ல சங்கீதம் 50ஆம் சங்கீதத்துல 23வது வசனம் மிக அழகாக சங்கீதக்காரனால் பாடப்பட்ட ஒரு வசனம். அதுல இவ்விதமாய் வாசிக்கிறோம். 23வது வசனத்துல, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, நம்ம எல்லாரும் அடிக்கடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஸ்தோத்திரம் என்றால் என்ன? அது தேவனுக்கு செலுத்துகிற பலி, அது ஒரு காணிக்கை. ஆண்டவருக்கு நம்ம கைமாறா என்னத்தை செலுத்த முடியும் அப்படின்னா, ஆண்டவருக்கு கைமாறா கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவர் செய்த நன்மைகள் அளவே இல்லாதது. ஆண்டவருக்கு நன்றி அப்படின்னு சொல்ற ஸ்தோத்திரம், thanks அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை தவிர அவருக்கு வேற எதையும் நம்ம கைமாறா கொடுக்க முடியாது. ஆனா நம்மகிட்ட அவர் வேற எதையும் எதிர்பார்க்கல, இந்த thanks அப்படின்ற அந்த ஒரு பலியை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். உதடுகளின் காளையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்ற அந்த வார்த்தை, உதடுகளின் காளை, அது ஒரு பலி, கர்த்தருக்கு செலுத்துகிற பலி. கவனிங்க, இந்த பலி அப்படின்றது நன்றி அப்படின்றதுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்றது ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. ஆக எந்த ஒரு தேவ மனிதன் எப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றானோ அப்பொழுதெல்லாம் தேவனுக்கு நன்றின்னு சொல்றான். எந்தெந்த காரியங்களுக்காகலாம் தேவனுக்கு நம்ம நன்றின்னு சொல்ல முடியும்? அந்த சங்கீதம் 50ல 3 காரியத்துக்காக நம்ம தேவனுக்கு நன்றின்னு சொல்லலாம், நம்முடைய ஸ்தோத்திரத்தை செலுத்தலாம். எப்படியெல்லாம் நன்றியை செலுத்த முடியும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய காணிக்கைகளால, பணங்களாலேயோ அல்லது பொருளாலேயோ அல்லது விளைவின் முதல் பலனாலேயோ நம்ம கர்த்தருக்கு காணிக்கைகளை செலுத்தி நன்றிகளை நம்ம உரித்தாக்கலாம். கவனிங்க, நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் போது அவர் மகிழ்கிறார், சந்தோஷப்படுகிறார். எப்படியெல்லாம் நன்றி செலுத்த முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சங்கீதக்காரன் 3 விஷயங்களை கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தினான். ஒண்ணு, உத்தம வாழ்வு தேவனுக்கு செலுத்தும் ஸ்தோத்திர பலி. உத்தம வாழ்வு, ஆண்டவர் என்னை ரட்சித்தார், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து தூக்கி எடுத்தார். அகோரமான அருவருப்பான களத்துல இடத்துல கிடந்த என்ன இன்னைக்கு ஒரு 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 பேர் சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு அவர் எனக்கு வாய்ப்பை தந்திருக்கிறார் அப்படின்னா, நான் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ரட்சிப்பை பெற்றதற்கு பிற்பாடு இனி நான் எனக்காக வாழாமல் என்னை ரட்சித்த தேவனுக்காக வாழ வேண்டும். அவர் பரிசுத்தர், ஆகையினால் உங்கள் எல்லா நடக்கைகளிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று வேதம் நமக்கு ஆலோசனையாய் கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆகையினால நாம் அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, உத்தமமான ஒரு வாழ்க்கை வாழ்வது தேவனுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடன். ரெண்டாவது, உரிய ஆராதனை அவருக்கு செலுத்துவது ஒரு ஸ்தோத்திரம். அவருக்கு வேண்டிய ஆராதனை, அவர் ஆராதிப்பது அப்படின்றது இந்த உலகத்துல உங்களுக்கும் எனக்கும் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம்.
அந்த ஆராதனை எப்படிப்பட்டதா இருக்குன்னு தெரியுமா? உரிய ஆராதனையா இருக்கணும், முறையற்ற ஆராதனையா இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஆராதனை என்ற பேர்ல நிறைய அருவருப்பான காரியங்களும் ஆடம்பரங்களும் அலங்காரங்களும் புரையோடி போய் கிடக்கிறது. ஆக ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஆராதனை என்பது உரிய ஆராதனையாக, ஆண்டவரை மகிழ்விக்கக்கூடிய ஆராதனையாக. மூன்றாவது, உன்னதருக்கு செலுத்தும் உத்தமமான பலி, உத்தமமான பொருத்தனை தேவனுக்கு செலுத்துகிற நன்றிக்கு அடையாளம். உத்தமமான பொருத்தனை, உன்னதருக்கு செலுத்துகிற பொருத்தனை. ஆண்டவருக்கு நம்ம இனிமே இப்படித்தான் இருக்க போறேன், நான் ஆண்டவருக்காக இப்படி நான் வாழ போறேன், நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய போறேன், நான் ஆண்டவருக்கு கொடுக்க போறேன், ஆண்டவரை பிரியப்படுத்த போறேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். அந்த தீர்மானத்துக்கு பேர் தான் பொருத்தனை. தோத்துறோம். அந்த தீர்மானத்துக்கு பேர் தான் பொருத்தனை. அப்ப நான் இன்னைக்கு சொல்ல முடியும், ஆண்டவருக்கு நான் நன்றி எப்படி செலுத்த முடியும்? உத்தமமான வாழ்க்கை நான் வாழ்வேனானால் என் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறதற்கான அடையாளம். உரிய ஆராதனையை நான் அவருக்கு ஏறெடுக்கிறேனானால் அந்த ஆராதனை அவருக்கு நான் செலுத்துகிற நன்றிக்கான அடையாளம். மூன்றாவது, உண்மையான தூய்மையான ஒரு உகந்த பொருத்தனையை நான் ஆண்டவருக்கு ஏறெடுப்பேனானால் அது நான் அவருக்கு செலுத்துகிற ஒரு அற்புதமான நன்றி பலி. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அவரை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மூணையும் உங்க வாழ்க்கையில செய்யறதுக்கு அர்ப்பணிச்சு பாருங்க. உங்கள் மூலம் ராஜா மகிமைப்படுவார். உங்கள் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படும். நான் இப்படி சொல்லுவேன், அவர் உங்களுக்கு செய்ய போகிற ரட்சிப்பை உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். உங்களுக்கு காட்ட போகிற அற்புதத்தை அவர் வெளிப்படுத்துவார். உங்கள் மூலம் நடக்க போகிற தேவ செயல்களை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நான் எப்பயுமே சொல்லுவேன், கர்த்தருக்கு ஒண்ணு செஞ்சா அவர் உங்களுக்கு 100 செய்வார். அவருக்கு நீங்க ஒரு தடவை நன்றியா வாழ்ந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றியா இருப்பார். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், அவரை மகிமைப்படுத்த உங்க வாழ்க்கையை அர்ப்பணிங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இந்த நல்ல காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் எல்லாரையும் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிற பாத்திரங்களாய் பயன்படுத்தும் ஆண்டவரே. எப்படி உம்மை மகிமைப்படுத்த முடியும்? எங்களால என்னத்தை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த முடியும் ஆண்டவரே? நன்றின்னு சொல்ற அந்த பலியை செலுத்தி உங்களை மகிமைப்படுத்த முடியும், உங்களை கனப்படுத்த முடியும். அப்படி நாங்க ஒவ்வொருவரும் எங்கள் வாழ்நாள்ல உங்களை கனப்படுத்துவதற்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. அப்படி அர்ப்பணிக்கிற தீர்மானம் எடுக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த இரவில ஒரு ஆசீர்வாதம் வந்து தங்கட்டும், கிருபை மூடிக்கொள்ளட்டும், கர்த்தர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good night. God bless you. கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஆமென்.